வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இது ஒரு அற்புதமான நிகழ்விலே வேதாத்திரிய கருத்துக்கள் அப்படிங்கிற ஒரு சிந்தனையினுடைய முற்றத்தில் நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை விஷயங்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பின்னைக்கு ஒரு சில நிமிடங்கள் ஒரு சிந்தனையை நம்ம சிந்திக்க இருக்கிறோம். Life is very short, வாழ்க்கை மிக குறுகியது அப்படிங்கிற அடிப்படையில் இன்றைக்கி நம்ம சிந்திக்க இருக்கிறோம். இப்போது சுவாமிஜி சொல்லுவாங்க, வேதாத்திரி மகரிஷி, வாழ்க்கை அப்படின்னு சொன்னால் மனிதனுடைய பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட கால நீளம்தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற இந்த வாழ்க்கை இப்போ சரியாகவே என்னுடைய பயணம் சரியாக இருக்குதா அப்படின்னு சொன்னால், சின்னதாக பொண்ணு ஒரு கதை சொல்கிறேன். இப்போ அந்த கதையின் மூலமாக நம்ம இதைய புரிந்து கொள்ள முடியும். ஒரு ஊரில் ஒரு போர் வீரன் இருந்தான். அந்த போர் வீரன் அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு திடகாத்திரமான இளைஞன். தினம் அவனுடைய போர் பயிற்சிக்காகவே குறைந்தது ஒரு பத்திலிருந்து பன்னிரெண்டு மணி நேரம் போர் பயிற்சி தொடர்ந்து செஞ்சு, இப்போ அந்த இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலேயே அவனை விட ஒரு திறமையான அந்த ஒரு நபர் இல்லை அப்படிங்கிற மாதிரியா ஒரு நல்ல ஒரு போர் பயிற்சியில் சிறந்தவனாக இருந்தான் அந்த ஊரில். இப்படியே பல காலங்கள் அவன் காலையில் ரொட்டீனே அப்படித்தான் இருக்கும். காலையில் எந்திரிப்பான், டெய்லியும் சாப்பிடுவான், மறுபடியும் போர் பயிற்சி, இப்படியே அவனுடைய வாழ்க்கை முழுவதும் சென்றுட்டு இருந்தது ஒரு சில காலம். இப்படி அந்த ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் அவன் பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு முறை ஒரு பூதம் அவன் முன்னாடி தோன்ற ஆரம்பிக்குது. அவன் கொஞ்சம் பயப்படுறான். அப்போ அது சொல்லுது, நீ பயப்படாத, என்னை பார்த்து, நீ உனக்கு எப்பெல்லாம் மகிழ்ச்சி வேணுமோ இல்லை உனக்கு தேவையான விஷயங்கள்லாம் நான் செய்யறதுக்கு காத்திருக்கிறேன், நான் உன்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், உனக்கு என்ன வேண்டுமோ கேள் அப்படின்னு சொல்லி அந்த பூதம் கேட்குது. இப்போ இவன் சொல்கிறான், எனக்கு அதெல்லாம் எது வேண்டாம், இப்போ நீ இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிடுறான். இப்போ இது என்ன பண்ணுதுன்னு சொன்னால், இப்போ அந்த பூதம் திருப்பி திருப்பி இவனை வந்து வந்து கேட்டுக்கிட்டே இருக்குது ஒவ்வொரு நாளும். இப்போ இவன் இல்லை வேண்டாம் நீ போயிரு அப்படின்னு சொல்லி அந்த டிஸ்ட்ராக்ஷன்லேயே அவன் உள்ளே சிக்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் இது என்ன பண்ணுறான், இது வந்து தினம் வந்து வந்து இப்படி நம்மளை கேட்டுகிட்டே இருக்குதே, சரி இது என்ன தான் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு நாள் கேட்குறான், நீ என்னென்னலாம் பண்ணுவ? அவன் சொன்னது, நான் உனக்கு அழகான காட்சிகளை காட்டுவேன், அழகான நடனம் ஆடி காட்டுவேன், இப்படியெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே இருக்குது. இப்போ ஒரு கட்டத்தில் சரி நீ செஞ்சு தான் காட்டு அப்படின்னு சொல்கிறான். இது தினம் வருது. இப்போ அதே மாதிரி அழகான காட்சிகள், நடனம், இப்போ இது மாதிரி நம்மளுடைய மனதை மயக்கிற ரம்யமான இசை, இதெல்லாம் உள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்குது.
இப்போ இதில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், இப்போ அவன் தினம் நான் எவ்வளோ நேரம் பயிற்சி பண்ணுவேன்னு சொன்னாங்க, பத்துலேருந்து பன்னிரெண்டு மணி நேரம் அந்த வாளை கூர்மையாக்கிறதுக்கே கிட்டத்தட்ட பல மணி நேரங்கள் பயிற்சி செஞ்சு அவ்வளவு எஃபெக்டிவாக இருந்த அந்த நபர் இப்போ இந்த பூதத்தினுடைய இப்போ இந்த செய்கையெல்லாம் பார்க்கறதுனால இப்போ அவனுடைய பயிற்சி நேரம் பன்னிரெண்டு மணி நேரத்திலிருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏழு மணி நேரம் ஆகுது, ஆறு மணி நேரம் ஆகுது, அஞ்சு மணி நேரம் ஆகுது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய பயிற்சியினுடைய நேரம் குறைஞ்சிட்டே வருது. இந்த பூதத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற நேரத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். ஒரு கட்டத்தில் பாருங்கள், இப்போ இந்த பூதம் ஒரு நாள் வரல அப்படின்னு சொன்னேன்னா அவனால் இருக்கவே முடியாது, இதை பார்க்காம இருக்க முடியாது, அது காட்டுற நிகழ்ச்சிகளை பார்க்காம இருக்க முடியாது அப்படிங்கிற டிட் பெட்டுக்கு போயிட்டான் கடைசிக்கு. அடிக்ஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, ரைட். அப்போது ஒரு நாள் பூதம் வரல, வந்து வரும்போதே சிரிச்சுக்கிட்டே வந்தது, ரொம்ப ஒரு நகைப்போட. இப்போ இதை பார்த்து சொல்கிறான், ஏன் நீ என்னை பார்த்து சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதுக்கு அந்த பூதம் சொல்லுச்சு, புனை நான் இங்கே என்னை யார் அனுப்பி வச்சாங்க தெரியுமா? தெரியாது. பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மன்னன் தான் என்னை இங்கே உனக்கு பார்க்கறக்காக இப்போ இந்த மாதிரியெல்லாம் செய்ய சொல்லி அனுப்பி வச்சான். இப்போ ஏன் என்னை பக்கத்து நாட்டு மன்னன் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அந்த நபர் கேட்குறான், அந்த இளைஞன். இப்போ அதுக்கு அது சொல்லுது, என்னுடைய மன்னரை வந்து ஒரு ஜோதிடத்தில் பார்த்தாரு, இந்த பிரபஞ்சத்திலேயே அவர் போர் தொடுத்து வந்தால் அவரை எதிர்க்கக்கூடிய ஒரே நபர் நீ தான் அப்படிங்கிற அவருடைய ஞானத்தில் பார்த்தாரு. ஆனால் உன்னை வந்து நேருக்கு நேர் வந்து உன்னோட போரிட்டு அவர்னால் என்ன பண்ண முடியாது, வீழ்த்த முடியாது. அதனால தான் என்னை என்ன பண்ணார், நீ போய் மறைமுகமாக உனக்கு இந்த மாதிரியான செயல்கள்லாம் நீ செஞ்சு அவனுடைய கவனத்தை திசை திருப்புன்னு சொன்னார். நானும் அதே மாதிரி வந்தேன். உன்னுடைய போர் வேலைகள்லாம் நீ பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் பயிற்சி பண்ணிகிட்டு இருந்ததை இப்போது நான் காட்டின இந்த செயல்கள்னால நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய போர் உக்தியை மறந்துட்டே வந்த, உன்னுடைய பயிற்சி நேரம் குறைஞ்சிட்டே வந்தது. இப்போ ஒரு கட்டத்தில் நீ இதுக்கு அடிமை ஆயிட்ட. இப்போ உன்னால் இப்போ போர் வந்தால் கூட உன்னால் இப்போ என்ன பண்ண முடியாது, நீ எந்த ஒரு செயல்பாடையும் பண்ண முடியாது. இப்போ நான் வந்த வேலை முடிஞ்சிச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதம் போயிடுச்சான். இப்போ இந்த கதையிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, இப்போ அந்த போர் வீரனை போல தான் நம்மளும் நம்மளுடைய மனதளவில் எத்தனையோ செயல்கள் செய்யணும்னு சொல்லி மனதை அவ்வளவு ஆற்றல் படைத்தவன் மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் மனதிற்கில்லாத ஆற்றல் மற்றெங்கு வேறெங்கு தேடுவேன்னு சொல்லுவார் சுவாமிஜி. இப்போ அந்த வகையில் அவ்வளவு ஆற்றல் பொருந்திய இந்த மனம், நான் சொன்னது அந்த பூதம்னு சொல்கிறோம் பாருங்க. இப்போ அந்த பூதம் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த சமூக வலைதளங்கள் சொல்கிறோம். இப்போ இன்றைக்கி இருக்கிற ஃபேஸ்புக் ஆகட்டும், ட்விட்டர் ஆகட்டும், யூடியூப் ஆகட்டும், நிறைய இந்த வலைதளங்கள்லாம் என்ன பண்ணுதான், இப்போ நம்ம ஏதோ ஒரு செயலை ஒரு கோலை நோக்கி செய்யணும், இப்போ உதாரணத்துக்கு ஒரு உடற்பயிற்சி செய்யணும், இல்லை தியானம் பண்ணணும்னு உட்காந்தா காலையில் எந்திரிச்சு அந்த ஸ்க்ரீனை மேலே இழுத்து விட்டு நெட்டை ஆன் பண்ணுன்னா இப்போ அன்னைக்கு முடிஞ்சு போச்சு, அசால்ட்டாக ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் காணாமல் போயிடுது. எப்படி கடைசியில் அந்த நிர்கதியாக அந்த இளைஞன் நின்னானோ இப்போ அதே போல தான் நம்மளுடைய வாழ்வின் இறுதியில் பின்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சமூக போகங்கள், உலகியல் வாழ்க்கையில் உலகியல் இன்பங்களை பார்த்துக்கிட்டே அந்த டெட்பிட்டில் எப்படி அந்த இளைஞன் நின்னானோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையும் நின்றக்கூடாது. இப்போ அதனால தான் நம்ம அந்த தலைப்பிலேயே சொன்னோம், life is very short, வாழ்க்கை மிக மிக குறுகியது.
இப்படி இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் இப்போ நம்மளுடைய மனதை ஒரு கட்டுப்பாடோடு ஒரு சீர்மையோடு அதை வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்மளுடைய அதற்கு முதல் படியாக நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால், இப்போ நம்மளுடைய மனதை நம்மளுடைய கட்டுப்பாட்டிலிருந்து விளக்கிறதுக்குண்டான செயல்களை செய்யாமல் இருக்கணும். உதாரணத்துக்கு இது என்ன சொல்கிறோம், இப்போ அந்த மாதிரியான சூழ்நிலைகளை நாம் உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். என்ன சார் சூழ்நிலை? இப்போ உதாரணத்துக்கு ஒரு சாக்லேட் இருக்குது. இப்போ அந்த சாக்லேட்டை நான் பாக்கெட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண மாட்டேன், சாக்லேட் சாப்பிட மாட்டேன் சாக்லேட் சாப்பிட மாட்டேன்னா இப்போ அது ரொம்ப கடினம் சொல்கிறோம். அதே மாதிரி தான் ஒரு டிவி கூட பாருங்கள். இப்போ ஒரு டிவி பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும், நான் அந்த மாதிரி உணர்ச்சி வயப்பட்ட காட்சிகள் நிறையா வருது அப்படிங்கிறதுனால. இப்போ அதையை கொண்டாந்து நான் பெட்ரூம்லேயே வச்சுக்கிட்டு இப்போ நான் டிவி பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாது அப்படின்னு இருந்தால் அது ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதுக்கு இன்னொரு உதாரணம் கூட சொல்லலாம் பாருங்கள். இப்போ ஒரு ஒரு குண்டாவில் தண்ணி ஊற்றி வைக்கிறோம், அடுப்பில் அடுப்பில் தண்ணி ஊற்றி ஊற்றி வைக்கிறோன்னு சொன்னால் தண்ணி சூடாகிட்டே இருக்குது. இப்போ நம்மளுடைய நோக்கம் அதில் அதிகமாக சூடாகி தளபுலான்னு கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ அது கொதிக்கிற தண்ணியை மறுபடியும் குளிர்ச்சி ஆக்கிறதுக்கு மறுபடியும் பச்சை தண்ணியை மோந்து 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 ஊற்றிக்கிட்டே இருக்கிறேன். தண்ணியை மோந்து ஊற்றினா இப்போ அதில் இருக்கிற அந்த கொதிப்பு ஒரு ரெண்டு நிமிடம் மூணு நிமிடம் அடங்கும். திருப்பியும் என்னாகும், மறுபடியும் அந்த நெருப்பு அது இருக்கிற காரணத்தினால மறுபடியும் அது சூடாகிட்டே இருக்கும். அதே போல் தான் நம்மளுடைய அப்போ அதுக்கு அந்த நெருப்பு சரி தண்ணி சூடாகாமல் இருக்கணும்னு சொன்னால் ஒன்றா நெருப்பை கம்மி பண்ணாலே அடுப்பை அணைச்சாலே இது வேலை முடிஞ்சிருது தானே. அதுபோல் தான் நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளும் இப்போ அந்த தீ போல தான் கொழுந்து விட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த ஆசைகளை ஒவ்வொன்றா ஒன்றா எடுத்து இப்போ அது எதுக்கு நம்மளுக்கு நன்மை தருமோ ஒன்றா அந்த ஆசையை நிறைவு செஞ்சால் அந்த ஆசை போயிடும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இப்போ இது என்னால் செயல்படுத்த முடியாது, இது என்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு தடை அப்படின்னு சொல்லி இப்போ அந்த ஆசையை வெளியில் எடுத்துட்டோம்னு சொன்னாக்கோ, எப்படி நம்ம அடுப்பில் இருந்து அந்த அடுப்பை சிம் பண்ணுறது போல் இப்போ அந்த ஆசையை வெளியில் எடுத்துட்டால் நம்மளுடைய மனம் விசாலமாக உள்ளே இருக்கும். இப்போ அதுபோல் நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மிக குறுகிய காலம். அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மனதை சீர்படுத்தி கொண்டு நம்மளுடைய ஆசைகளை ஒழுங்குபடுத்தி கொண்டு இப்போ நம்ம ஒரு கதையில் சொன்ன அந்த ஒரு போர் வீரன் போல் நம்மளுடைய மனதை எப்போவுமே திடமாக ஆரோக்கியமாக மனதை வச்சுக்கொன்னு சொன்னால் இப்போ அதுக்கு தான் அந்த தியான பயிற்சிகள் மனதிற்கு உறுதுணை செய்கிறது. நம்ம தியானம் செய்யும்போது பலவிதமான எண்ணங்கள் மனதில் வந்துட்டும் போயிட்டுமே இருக்குது. இப்போ அந்த எண்ணங்கள் தான் நான் முதல்ல சொல்கிற அந்த பூதங்கள், இப்படி கூட நம்ம வச்சுக்கலாம். அப்போ அப்படி இருந்த போதிலும் கூட நம்ம அயராத ஒரு முயற்சியோடு தொடர்ந்து தியானத்தில் நிலைக்க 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 மனதை நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும், வாழ்க்கையில் நினச்சதை சாதிக்க முடியும். இதை தான் பல்வேறு மகான்கள் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த வகையில் நம்மளுக்கு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தவங்களையும் தற்சோதனை முறைகளையும் உடற்பயிற்சி முறைகளையும் வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதை தொடர்ந்து நம்ம முறையோடு கற்று வரும்போது இப்போ இந்த மனதை நல்ல முறையிலே சீரமைத்து வாழ்க்கையில் மேம்படுவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.